அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் ஆளுமை தன்மையை alpha, beta, gamma, delta, omega மற்றும் சிக்மா என 6 வகையாக பிரிக்கலாம். இந்த பதிவில் சிக்மா பெண்களின் சிறப்பியல்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிக்மா வகை பெண்களின் சிறப்பியல்புகள். 1. அரிதான ஆளுமை வகை. பெண்களிடையே அரிதான ஆளுமை வகையாக கருதப்படுகிறார்கள் சிக்மா பெண்கள். ஏனென்றால் பாரம்பரிய ஸ்டெரியோடைப் பெண்களைப் போல இவர்கள் இல்லை. இவர்கள் மிகவும் சுதந்திரமானவர்கள், தன்னிறைவு பெற்றவர்கள், தங்களை தாங்களே கவனித்துக் கொள்ளும் திறன் பெற்றவர்கள். 2. புதுமையான சிந்தனை. இவர்கள் புதுமையான சிந்தனை உடையவர்கள். இந்த உலகை பற்றிய தனித்துவமான கண்ணோட்டத்தை கொண்டுள்ளனர். அவுட் ஆஃப் பாக்ஸ் என்ற ரீதியில் சிந்திக்கும் பழக்கமுடையவர்கள். 3. உள்முக சிந்தனையாளர்கள். சிக்மா பெண்கள் தனியாக நேரத்தை செலவிடுவதை ரசிக்கிறார்கள். அவர்கள் உள்முக சிந்தனையாளர்கள். ஆனால் அதற்காக கூச்ச சுபாவிகள் அல்ல. தங்கள் கருத்தை தைரியமாக சொல்வார்கள். இவர்கள் சமூக நெறிமுறைகளுக்கு இணங்க மாட்டார்கள். மேலும் தங்களுடைய சமூக அந்தஸ்தை பற்றி கவலைப்படவும் மாட்டார்கள். 4. வாழ்க்கை துணை தேர்வு. இவர்கள் தங்கள் கூட்டாளிகளை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். அறிவார்ந்த படைப்பாற்றல் மற்றும் சுதந்திரமான நபர்களை இவர்களுக்கு பிடிக்கும். அவர்களுடைய சமூக அந்தஸ்து மற்றும் செல்வ நிலையை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஆழ்ந்த உணர்ச்சி ரீதியான வாழ்க்கை நடத்துவார்கள். ஆனால் தங்களுடைய பெற்றோரோ அல்லது வாழ்க்கை துணையோ அவர்களுக்கு அழுத்தம் கொடுப்பதை அனுமதிக்க மாட்டார்கள். 5. தவறான புரிதல். இவர்கள் வழக்கமான பிற பெண்களை போன்ற குணாதிசயம் இல்லாமல் இருப்பதால் இவர்களை பற்றி சிலர் தவறாக புரிந்து கொள்ள நேரிடும். ஆனால் அதை பற்றியெல்லாம் இவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். 6. விசுவாசமானவர்கள். இவர்கள் மிகவும் விசுவாசமானவர்கள். தங்களுடைய வாழ்க்கை துணை, பெற்றோர், நண்பர் அல்லது தான் பணிபுரியும் நிறுவனம் எல்லாவற்றிற்கும் மிகவும் விசுவாசமாக இருப்பவர்கள். இவர்களுக்கு நண்பர்கள் குறைவாகவே இருப்பார்கள். 7. மர்மமானவர்கள். இவர்கள் மர்மமானவர்கள். தங்கள் ரகசியங்களை பிறரிடம் வெளிக்காட்ட மாட்டார்கள். இவர்களை அணுகி பேச தொடங்குவது பிறருக்கு கடினமான காரியமாக இருக்கும். ஆனால் பழக ஆரம்பித்து விட்டால் அவர்களுக்கு சிக்மா பெண்களை மிகவும் பிடித்து போய்விடும். 8. புதுமை விரும்பிகள். சவால்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வார்கள். புதிய அனுபவங்கள் தேடுவதில் வல்லவர்கள். புதிய சூழ்நிலை, புதிய வேலை, சிரமமான சூழ்நிலை என எல்லாவற்றிலும் தங்களை பொருத்திக் கொள்வதில் வல்லவர்கள். 9. சுய முன்னேற்றத்தில் ஆர்வம். இவர்கள் தங்களது சுய முன்னேற்றத்தில் மிகவும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். இலக்குகளை அடைய கடுமையாக முயற்சி செய்வார்கள். தங்களை எப்போதும் மேம்படுத்திக் கொள்ள விரும்புவார்கள். தங்கள் இலக்கை அடைய எத்தனை வருடங்கள் ஆனாலும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் வேலை செய்வார்கள். இறுதியாக 10. சமூக ஊடகங்கள் மீது ஆர்வமின்மை. இவர்கள் எப்போதும் சமூக ஊடகங்களை அவ்வளவாக பயன்படுத்துவதில்லை. மற்றவர்களுடைய கருத்துக்களை பற்றி அவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். அதனாலேயே அவர்கள் தங்கள் வாழ்வில் உயர்வதற்கு திட்டமிடவும் செயல்படவும் நிறைய நேரத்தை செலவிடுவார்கள். நன்றி, வணக்கம்.